நண்பர்களுக்கு வணக்கம். அதர் ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாடு பஸ்ஸை பார்க்குறதே எப்படி ஒரு சந்தோஷம் தெரியுமா? என்னமோ நம்ம சொந்த பந்தம் எல்லாமே நம்ம கூடயே நிற்கிற மாதிரி இருக்கும். தலைவன் நிற்கிறாங்க பாருங்க. T N S T C T N forty three N zero eight double two Gundlupet to Coimbatore. இது பந்திப்பூர் வழியாக தான் போகும்னு நினைக்கிறேன். பேசாமல் இதில் ஏறி கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போயிடலாமா? இந்த ரூட் எந்த ரூட்டுன்னு தெரியல. உதகை, கூடலூர், குண்டல்பேட். ஓகே, கோயம்புத்தூர், உதகை, கூடலூர், குண்டல்பேட், கர்நாடகாவில் TNSTC நம்ம பார்க்குறோங்க. இது குண்டல்பேட்டிலேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் போயிட்டு சென்னை போகலாம். சென்னைக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுற பிளான் இருந்ததுன்னா எங்கெல்லாம் மாட்டோம்னா ஊட்டியில் மாட்டோம், டிராஃபிக்கில், பிளாக் தண்டரில் மாட்டோம், அப்புறம் மேட்டுப்பாளையத்தில் மாட்டோம். கோயம்புத்தூர் உள்ளே போகிறதுக்குள்ள மணி பத்து மணி ஆகி போகும் நைட்டு. யாராவது ட்ராவல் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.